திரு ராமசுப்ரமணியம், இதில் வந்து நீட் தேர்வு இருக்கக்கூடாதுன்னு மாநில கல்விக் கொள்கையில் ஒரு விஷயமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இணைக்கப்படக்கூடிய இந்த மா இந்த இந்த இங்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாயிண்ட்டு, அது வந்து வேலிடான ஒரு பாயிண்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த கல்விக் கொள்கை பெரும்பாலான இஷ்யூஸை சரியாகத்தான் க கையாண்டிருக்கின்றது நான் நம்புறேன்.
ஓகே. ம்
அது வந்து நீங்க கேட்ட இந்த நீட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் பின்னாடி வருவோம்.
ம்
பட் பை அண்ட் லார்ஜ் இது வந்து ஒரு நல்ல ஒரு துவக்கமாகத்தான் பார்க்கின்றேன்.
ம்
இப்போ நாம கம்பேரிசன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எதுக்கு தான் நாம கம்பேர் பண்றோம்? அமெரிக்காவை கம்பேர் பண்ணுவோம். அங்க ஐம்பது மா மாநிலங்கள் இருக்கின்றன, மாகாணங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாகாணங்கள்லாம் மாநிலங்கள்லாம் இருக்கின்றன.
ம் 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 ம்
அங்க ஒரு ஒரு மா மாநிலத்திற்கும் ஒரு கல்விக் கொள்கை என்பது இருக்கின்றது.
ஓகே.
அங்கேயே ஒரு முயற்சி, பெருமுயற்சி நடந்தது. அதாவது அந்த நாடு முழுவதற்கும் ஒரே விதமான கல்வி திட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அது that became a big failure. அது ஒரு நான் ஸ்டார்டர் கூட ஆயிடுது.
ம் ம் ம்
அதாவது அந்தந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளலைன்னா கம்பல் பண்ண முடியாது அப்படிங்கிற கிளாஸோட தான் அதை ஆரம்பிச்சாங்க. அது ஒரு சில ஸ்டேட்ஸ் எல்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
But that prove to be a disaster. அதனால ஒன்னொன்னா ஒன்னொன்னா எல்லா மாநிலங்களும் கைண்டுட்டாங்க. இப்ப பழையபடியே அந்தந்த மாநிலங்களுக்கு கல்வி என்பது அவங்க என்ன நிர்ணயிக்கின்றார்களோ அப்படித்தான் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ம்
ஆகவே இது ஒன்றும் தவறே கிடையாது. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு அந்த விதத்துல நாம பாராட்டணும்.
ம்
ஒரு முன்னோடியாக நம்முடைய ரைட்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்கின்ற வகையில இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு தமிழ்நாட்டில் இப்ப கொண்டு வந்திருக்கிறது என்பது மிக பாராட்டுக்குரியது. இது வந்து it is
ஆனால் Ramasubramanian sir, இல்லை ராமசுப்ரமணியன் சார், இப்போ இதில் தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு மத்திய அரசிடமிருந்து வர வேண்டிய நிதி இருக்கிறது, அவர்கள் இன்னும் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்கும்போது இது ஒரு ஒரு அஃபெக்டிங் ஃபேக்டராக, டிஸ்டர்பிங் ஃபேக்டராக இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஐயத்தையும் பொதுவெளியில் எழுப்பத்தானே செய்கிறார்கள்.
இல்ல, அதாவது நீங்க நீங்க பேசும்பொழுது சமக்ர சிக்ஷா அபியானை பத்தி நீங்க குறிப்பாக பேசுகின்றீர்கள்.
ம்
ஆனா அந்த அதுதான் அது அதுதான் அது வந்து ஒரு it is only a policy sir, சட்டம் கிடையாது.
ம் ம்
சட்டம் என்பது அனைவருக்கும் கல்விங்கிறது சட்டம் இருக்கிறது.
ம்
நம்ம கான்ஸ்டியூஷன் சில வழிமுறைகள்லாம் சொல்லி இருக்கின்றன, அதுதான் சட்டமே ஒழிய அவங்க வந்து சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாலிசியை கொண்டு வந்து அதை வந்து எல்லா மாநிலங்கள் மீதும் திணிப்பது என்பது இயற்கை இயலாத ஒன்று.
ம்
அது ஒரு தவறான முன்னோடி. இன்ஃபேக்ட் இப்ப அது கேஸா it is sub judice. இப்ப கோர்ட்ல இந்த மேட்டர் நின்றுட்டு இருக்குது. நீங்க பாருங்க, you mark my words, இந்த மத்திய அரசு செய்தது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது சுப்ரீம் கோர்ட்ல.
ம் ஓகே.
அவங்க வந்து ஓவர் ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து beyond their authority, they are doing some very big damage to the education system itself.
ம்.
அதனால தமிழ்நாடு அரசுடைய அந்த ஸ்டாண்டு will be vindicated டெஃபினெட்லா அப்படிங்கிறத நான் நம்புகின்றேன்.
ம்.
ரெண்டாவதாக இந்த நீட்டு போன்ற தேர்வுலாம் நமக்கு தேவையே இல்லைங்கிறதான் சொல்லிட்டே இருக்கோம். இப்ப இந்த நீட்டு தேர்வுனால என்ன பெரிய நன்மை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், திருப்பி திருப்பி ரெண்டாவது இப்ப நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வெளியெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க ஒன்றும் கவலைப்படாத, நீட்ல பாஸ் பண்ணலையா மறுபடியும் மறுபடியும் நீங்க அதை எழுதி பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ரெண்டாம் தடவை மூணாம் தடவை எல்லாம் நிதானமாக எழுதி படித்து நீங்கள் பாஸ் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு என்டைஸ்மெண்ட் போ போடுவது என்பது மிக தவறானது.
ம்.
அந்த மாணவர்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அவங்களை தடுத்து நிறுத்தி மறுபடியும் அதே பன்னெண்டாம் கிளாஸ் லெவல்லையே கொண்டு வந்து வைக்கிறது, அவங்களை மீண்டும் ஒரு ப்ரெஷர் பண்ணி நீட் போன்ற தேர்வுகளுக்கு தயார் பண்ணுவது அப்படிங்கிற. அப்புறம் நான் இதை பத்தி நிறைய பேசிட்டேனால I don't want to go into that very in detail.
ம் ம் ம்.
So அதனால definitely it is to be oppose to அந்த அதை வந்து மிட்டிகேட் பண்ணி தான் இந்த பாலிசி இருக்குது. எனக்கு இன்னொரு முக்கியமான இஷ்யூ என்னன்னா, இன் பிரின்சிபல் நானே பல முறை பேசியிருக்கிறேன், இந்த பிளஸ் ஒன் பரீட்சை எதுக்கு?
ம்.
அதாவது ரொம்ப ரொம்ப பெரிய ப்ரெஷர். டென்த்து எல்லா குழந்தைகள்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்க, உடனே லெவன்த்ல ஒரு பப்ளிக் எக்ஸாமினேஷன், உடனே டுவெல்த்துக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாமினேஷன்.
ம். ம் ம்.
அப்ப தொடர்ந்தாப்புல ஒரு ஒன்பதாம் கிளாஸ் முடிச்சாச்சுன்னா பரீட்சை பரீட்சை பரீட்சை, அதுவும் பொது தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ப்ரெஷர் தான்.
ம். ம் ம் ம்.
ஆனால் இந்த லெவன்த்ல பப்ளிக் எக்ஸாமினேஷன் கொண்டு வந்து எப்ப முன்னாடி எல்லாம் வந்து ஒரு பெரிய அளவு ஸ்கூல் லெவல்ல தான் நடக்கும்.
ம் ம்.
அதற்கு பிறகு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு காமன் பேப்பர் கொண்டு கொண்டு கொடுப்பாங்க. அதை வச்சு பரீட்சை நடத்திருந்தா ஒரு யார்ஸ்டிக் மாதிரி இருந்தது.
ம்.
ஆனா இப்ப மறுபடியும் பழையபடியே ஆரம்பிக்கிறதுங்கிறதுனால இந்த ஏன் இந்த பிளஸ் ஒன் தேர்வே பப்ளிக் எக்ஸாமினேஷன் கொண்டு வந்தாங்கன்னா, இப்ப பதினோராம் கிளாஸ் பாடத்தையும் நடத்த மாட்டேன்றாங்க. பிளஸ் ஒன்ல ஜாயின் பண்ணியாச்சுன்னா பன்னெண்டாம் கிளாஸுக்காகவே அவர்களே தயாரிப்பு செய்கிறார்கள் பள்ளிக்கூடங்கள்லாம்.
ம் ம்.
லெவன்த் போர்ஷன்ஸே நடத்தலை.
ம்.
ஆகவே அவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை அந்த பாடத்தெல்லாம் இல்லை, நல்ல ஒரு ஆர்வமாக படிக்கக்கூடிய அந்த திறன் அந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் டாபிக்ஸ் இல்லாம போயிடுது.
ம்.
அது மிகப்பெரிய தவறான ஒரு முன்னோடின்னு சொல்லிட்டு I think if I'm right doctor Ananthakrishnan committee தான் இதை சஜஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், லெவன்த் எக்ஸாமினேஷன் வேணும்னு.
ஓகே.
ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. For example you take the case of C B S E, அதுல ஒன்றும்
ம்.
Plus one examination public examination கிடையாது, டுவெல்த்து தான் வச்சுட்டு இருக்காங்க. ஆகவே அது ஒன்றும் அது ஒரு maybe one or two years கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்டிஸ் இருக்கலாம், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் டெஃபினட்டா இருக்கு என்று நான் நம்புகிறேன்.
ம் ரைட்.
பட் அதை வந்து ஸ்டூடெண்ட் அதை பழையபடியே டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு காமன் எக்ஸாமினேஷன் நடத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய விண்ணப்பம். இது வந்து அந்தந்த ஸ்கூல்ல வச்சிருந்தா டெஃபினட்டா அவங்க எல்லாருக்கும் பாஸ்போர்ட் விட்டுருவாங்க.
ம்
பாஸ்போர்ட் அதை பத்தி தப்பே கிடையாது. In fact even earlier also fail ஆக்குறதுங்கிறதுலாம் இல்லை. ஆனால் ஒரு ஒரு நமக்கு பப்ளிக் ஒரு தேர்வு எப்படி இருக்கின்றதுன்னு ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் மாணவன் நினைச்சுப்பான். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை உருவாக்க வேண்டும்.
ம் திரு ராமசுப்ரமணியம், இப்போ வந்து தொடக்க நிலை முதல் பல்கலைக்கழக நிலை வரை தமிழ் வழி கல்வியை வழங்குதல் அப்படின்னு நினைக்கும்போது, இப்போ கிராமத்திலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் யூஜி அண்டர் கிராஜுவேஷன் போகும்போதும் அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் போகக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் வந்து ஆங்கிலத்துக்கு அந்தந்த பாடத்திட்டங்களை போகிறதுக்கு லாங்குவேஜஸ் இல்லாமல் அந்த பாடத்திட்டம் போகிறதுக்கு ரொம்ப ஒரு சிரமத்தை சந்திப்பதாக பரவலாக பார்க்க முடிகிறது. இப்போ இது இது இந்த நிலை தொடரக்கூடிய நிலையில் அவர்களுக்கான அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் பாதிப்பும் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு இன்னொரு தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
இல்ல, இதுல இருந்து என்ன கேள்வி கேட்கறீங்க நீங்க சொல்லுங்க.
இல்லை சார், இதில் இப்போ இந்த இப்போ இதில் ஒரு முக்கியமான கூறு, இப்போ இந்த மாநில கல்வி திட்டத்தின் மூலியமாக ஒரு முக்கியமான கூறு என்ன சொல்ல போகிறதுனா, தொடக்க நிலை முதல் பல்கலைக்கழக நிலை வரை தமிழ் தமிழ் வழி கல்வியை வழங்குதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய மாணவர்கள், பின்க ரொம்ப பேக்ரவுண்டு போர் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள், அது சமுதாய அளவிலும் சரி அல்லது வந்து வில்லேஜஸில் வரக்கூடிய மாணவர்கள் திடீர்னு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே உள்ள வரும்போது அல்லது ஒரு காலேஜஸ்க்குள்ளே உள்ள வரும்போது அது யூஜியோ பிஜியோ அங்கே முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதை கோப்ப பண்ணுறதுக்கு சிரமப்படுறாங்க. அப்படிங்கும்போது இது இன்னும் மேலே அது ஒர்சன் ஆக்காதா, ரொம்ப சிரமப்படுத்தாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தானே செய்யுது.
இல்ல, நான் அப்படி நான் நினைக்கல. For example you take my case.
ம்
நான் படிச்ச தமிழ் மீடியம் தான் நான் படித்தேன்.
ம்
அதாவது என்னுடைய எஸ்எஸ்எல்சி வரைக்கும். அது அப்பெல்லாம் வந்து பதினோரு வகுப்பு தான் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க.
ம்
அது வரைக்கும் நான் தமிழ் மீடியம் தான். அது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பதினோராம் கிளாஸ் வரைக்கும் தமிழில் தான் படித்தேன். பிறகு பியூ பியூசி அப்படின்னு அந்த யூனிவர்சிட்டி கூட நுழையும், ப்ரீ யூனிவர்சிட்டி நுழையும் போது அவங்க நடத்துறதெல்லாம் எனக்கு ஏதோ கண்ணை கட்டி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. அவங்க பேசுறதெல்லாம் புரியவே இல்லை, இதெல்லாம் இருந்தது. ஆனால் அது போக போக within few months settle settle ஆயிடுது. I was able to do better.
ம்
நான் எனக்காக நான் சொல்லல, என்னை போன்ற பல மாணவர்கள் அப்புறம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னோட படித்த மாணவர்கள்லாம் தமிழ் மீடியத்தை தான் படித்தேன். அவங்க ஆங்கிலத்திலையும் படிக்க ஆரம்பிச்சு அது அதுலேயும் நல்ல மார்க் எல்லாம் வாங்கக்கூடிய நிலைமை வந்துருது. அதுக்கப்புறம் கிராஜுவேஷன் லெவலில் they have definitely improved very well, considerably they have improved very well.
ம்
அதனால அது வந்து ஒரு பெரிய ஹேண்டி ஹேண்டிகேப்னு சொல்லவே முடியாது.
ம்
மாறாக இந்த இப்போ பாலிசியில இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ஸ்டேட் கவர்மெண்டோட பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணுன்றாங்க. அதாவது தமிழ் தமிழுக்கும் முக்கியத்துவம், ஆங்கிலத்திலும் நல்லா பேசுவதற்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவும் நம்ம கம்யூனிகேட் பண்றதுக்கும் எஃபெக்டிவா அவங்களுடைய ரோல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுல ஃபோக்கஸ் பண்றாங்க. I think that is very good suggestion நான் ஃபீல் பண்றேன்.
ரைட். இந்த நேரத்தில் இந்த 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 நேரத்தில் உங்களை உங்களை இடைநிறுத்தத்துக்கு மன்னிக்க
ஏன்னா இது நீங்க காலேஜ் லெவல்லையோ யூனிவர்சிட்டி லெவல்லையோ உங்களால நீங்க தமிழ்லயே படிக்கணும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு ஐடியல் லெவலா இருக்கலாம்.
ஆ
பட் டெஃபினட்டா that is not going to happen. For example north எடுத்துங்க, எம்பிபிஎஸ் தான் வந்து அந்தந்த மொழியில படிக்கணும். பட் அதெல்லாம் ஒண்ணு அந்தந்த மொழியெல்லாம் அவங்க ஒன்றும் பண்ணல. ஹிந்தியில தான் புத்தகத்தை போட்டாங்க, ஒரு மாணவன் கூட அதுல சேரல. இன்ஸ்பைட் ஆஃப் ஃபேக்ட் அவங்க படிச்சதெல்லாம் ஹிந்தியில, ஹிந்தி மீடியம் அந்த மாதிரிலாம் படிச்சுட்டு அல்லது அந்தந்த எந்த லாங்குவேஜ் அதுல படிச்சுட்டு அவங்க வந்து கடைசியில எடுத்துட்டு இன்னும் இங்கிலீஷ்லாம் எடுத்துருக்காங்க எம்பிபிஎஸ் இந்த மாதிரி.
ம்
ஆகவே ப்ராக்டிக்கலா நாம பேசுவோம்.
ஓகே.
அதனால
ம்
எனக்கு தமிழும் வேணும், ஆங்கிலமும் வேணும், ரெண்டுமே தான் சைமல்டேனியஸா அவங்க வந்து படிக்கணும் தான் நான் நம்புறேன். அதனால காலேஜ் லெவல்லையோ யூனிவர்சிட்டி லெவல்லையோ அவர்கள் வந்து தாய்மொழி வழி கல்வி அப்படிங்கிறது ஒரு ideal situation, but that is not going to be realistic நான் நம்புறேன். அது ஒரு ஐடியல் சுச்சுவேஷனா இருக்கலாம், பட் ப்ராக்டிக்கலா அவங்களுக்கு அது பயன்படாது அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்
ஏன்னா இந்த உலகத்தோடைய ஒத்து ஒழுகல் அப்படிங்கிறது நாம் மிக மிக முக்கியமானது.
ம் ஓகே.
அந்த உலக அரங்கோட நாம் ஒத்து போகணும் அப்படின்னு சொன்னா இனி இருக்கக்கூடிய நிலைமையில தாய்மொழி மட்டுமல்ல ஆங்கிலமும் டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கணுங்கிறது தான் உலகமே. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜப்பான்லாம் கூட
ரைட். இல்லை, இப்போ நீங்கள் இருமொழி கொள்கை சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருமொழி கொள்கையை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதுலேயே இப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய இன்னொரு கூறு என்ன சொல்லுது அப்படின்னா, புலம்பெயர்ந்தோர் மற்றும் பழங்குடியின குழந்தைகளுக்கு இருமொழி கல்வி வளங்களை வழங்குவதன் மூலம் அவர்களுடைய கற்றல் இடைவெளிகளை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ புலம்பெயர்ந்தவர்கள்னா வேறு மாநிலத்திலிருந்து இங்கே வந்தவர்களை சொல்கிறாங்களா, இல்லை இங்கே இருக்கக்கூடியவர்களை பற்றி சொல்கிறார்களா? வேறு மாநிலத்தில் இங்கே வரக்கூடியவர்கள் என்றால் ஏற்கனவே மும்மொழி கொள்கை ஏற்க முடியாது, ஆசிரியர் பற்றாக்குறை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் வேறு ஒரு மாநிலத்தில் வந்தவர்களுக்கு தமிழ் எப்படி கற்பிக்க முடியும் ஒரு கேள்வி வரும். அல்லது அவர்கள் மாநில மொழியை கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் தேசிய கல்விக் கொள்கையை ஏன் ஏற்க முடியவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியும் வரும். என்ன பதில் இருக்கு சார்?
சார், இது இதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஆன்சர் என்னன்னா, நீங்களே உங்களுடைய தொலைக்காட்சிகள்லாம் நீங்க நிறைய இன்டர்வியூ எல்லாம் போட்டிருக்கீங்க.
ம்
அந்த புலம்பெயர்த்தல் அங்க வெளி வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய குழந்தைகள் அவங்கெல்லாம் படிக்காமையே இருந்துட்டாங்க. அவங்களால படிக்கவும் தெரியல, ஒன்றும் இல்லை, அவங்க ஸ்கூலுக்கே போனதில்லை.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக இந்த ஹொசூர் போன்ற இடங்களெல்லாம் அவர்கள்லாம் இப்ப ஸ்கூல்ல சேர்ந்துட்டு ரொம்ப நன்றாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு புஸ்தகம் கொடுக்கப்படுகின்ற இலவசமாக, சீருடை கொடுக்கப்படுகின்றது.
எல்லா விதமே இலவசமாக கொடுக்கப்படும். அதெல்லாம் பத்தி அவங்க பெருமையாக பேச, நாங்க இதெல்லாம் நாங்க கற்றுக்கொண்டது, நாங்க இப்போ ஒரு நல்ல சந்தோஷமாக பேசுகின்றோம், படிப்பு எங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு செய்த இந்த மிக பெரிய அரிய செயல் தான் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே புலம்பெயர்தெல்லாம் இங்கேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்றது மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க வரக்கூடிய அவர்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும்.
ம்
அதை வந்து இன்ஃபேக்ட் ரொம்ப ஃபார்வர்ட் லுக்கிங்கா தமிழ்நாடு தான் பேசுறது.
ம்
வேற யாருமே பேசாத விஷயத்த தமிழ்நாடு அரசாங்கம் பேசிக் கொண்டிருக்கின்றது. புலம்பெயர் அப்படின்னா அங்கேருந்து வரக்கூடியவர்கள் அவர்களையும் நம்ம we should not leave them untouched அப்படிங்கிற மாதிரி அவர்களையும் ஒருங்கிணைத்து இன்க்ளூசிவ் அப்படின்னு அவங்க பேசுகின்றார்கள்.
ம்
இதெல்லாம் தான் இன்க்ளூசிவ் நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல இல்ல யாரும் படி.
சரி, நிறைவா நிறைவா உங்க நிறைவா உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். திரு ராமசுப்ரமணியன், நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். மூணு ஐந்து எட்டு இந்த வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதிய கல்வி மாநில கல்விக் கொள்கைகள் வந்து தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து சார்ந்து அதை மறுதளிப்பதற்காக எடுத்து வரப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்னொரு சைட்லேருந்து வைக்க திமுக ஆப்போசிட் சைட்லேருந்து வைக்கப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய நிறைவு கருத்தா அதோடு சேர்த்து சொல்லிடலாம்.
யா, thank you. இது வந்து ரொம்ப நல்ல பாயிண்ட் சார். இன்ஃபேக்ட் இந்த மூணு அஞ்சு எட்டு இதுல வந்து தேர்வுகள், பொது தேர்வுகள் இல்லை அப்படின்னு அந்த அது அதை அப்போஸ் பண்ணிடணும், அது கூடாதுன்னு.
ம் ம்
ஒரிஜினலா அப்படிதான் இருந்தது. நீங்க அந்த தேசிய கல்விக் கொள்கை பாத்தீங்கன்னா அதுல வந்து மூணு அஞ்சு எட்டுல பப்ளிக் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து மிகப்பெரிய அளவிற்கு அது எதிர்ப்பு வந்த உடனே அதை வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ற மாதிரி பண்ணாங்க. மூணு அஞ்சு அதை பத்தி ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கவே இல்லை. ஆனா இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்
ஏன்னா மூணு அஞ்சு எட்டுல எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு தர நிர்ணயம் பண்றாப்புல. அதாவது எந்த அது கூட நான் என்னுடைய விருப்பம் என்னன்னா, இதெல்லாம் யூஎஸ்ல இந்த சிஸ்டம்லாம் இருக்கு. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த பேரண்ட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். ஈவன் ஸ்கூலுக்கெல்லாம் கூட போய் அந்த இண்டிவிஜுவலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆகவே அது வந்து ஒரு நல்ல சிஸ்டமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா எப்படிப்பட்ட நானும் ஸ்கூல் நடத்துறேன், நீ ஸ்கூல் நடத்துறேன், எல்லாரும் நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி உண்மையான தரம் இருக்கின்றதா, அந்த குழந்தைகள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு அசஸ்மெண்ட்.
ம் ஓகே,
இது வந்து எக்ஸாமினேஷனே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த சமாச்சாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஏற்புடையதாகத்தான் இருக்கின்றது. ரொம்ப ஆழ்ந்து யோசனை பண்ணி தான் இதை வந்து சஜஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே சார். திரு பாபு பரமேஸ்வரன்.